என் செல்ல குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் வந்து உன்னை பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துவிட்டு சென்றிருந்தார்கள். என் செல்ல குழந்தையே, அந்த விஷயம் என்ன தெரியுமா? என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வராகி அம்மா உன்னிடத்திலே அதை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நானும் அதை ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, அதை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வாய். என் தங்க பிள்ளையே, உன்னை வீழ்த்துவதற்காக ஒரு சூழ்ச்சி ஒன்று உன் பக்கத்தில் இருப்பவர்களே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதைதான் அந்த முக்கியமான விஷயமாகும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குலதெய்வம் உன்னை பல வழிகளிலும் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குல தெய்வத்தை தாண்டிதான் யாராலும் உன்னை தொட முடியும் என்பதையும் நீ இப்போது மறந்து விடாதே. சில சூழ்ச்சிகள் இப்போது உன்னை சுற்றி சுற்றி மிக பெரிய பாலமாக நடந்து கொண்டிருப்பதனால்தான் உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் வந்து இந்த வார்த்தைகளை எல்லாம் கூறிவிட்டு சென்று விட்டது. என் தங்க பிள்ளையே, அது மட்டுமல்ல, நாங்கள் இருவரும் சேர்ந்துதான் உன்னை இனி வரக்கூடிய சூழ்நிலையில் இருந்து எல்லாம் காப்பாற்றி நிற்கப் போகின்றோம் என்பதையும் ஒருபோதும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன் குலதெய்வமே உன்னை நிச்சயமாக பாதுகாத்து நின்று அருள்களை எல்லாம் அவர்கள் வழங்கி கொண்டு கொடுத்து கொண்டு உனக்கு துணையாக இருக்கும். அதோடு மட்டுமல்ல, இந்த வராகியம்மா நானும் உனக்கு கை கொடுத்து துணையாக இருப்பேன், உனக்கு பாதுகாவலாக நிற்பேன். என் குழந்தையே, உன்னை பாதுகாக்க வேண்டும் என்று என் பிள்ளை எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. ஏனென்றால் சிலருக்கு சில விஷயங்களை எப்போதுமே என் பிள்ளை நீ செய்து விட்டார்களோ என்று என் தங்க பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ உன் குலதெய்வமே உன்னை நிச்சயமாக காத்து ஆசிகளை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்போது உன் குலதெய்வத்தோடு நானும் கைகோர்த்துதான் இப்போது நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நாங்கள் பாதுகாக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் என் தங்க பிள்ளையே, உனக்கு சில விஷயங்களை எல்லாம் செய்திருப்பார்களோ என்று நீ பல சமயங்களில் எப்போதுமே உனக்கு சில விஷயங்களை நீ பயந்து கொண்டிருப்பாய். ஆனால் நீ நினைக்கலாம், நம் அம்மா நமக்கு எத்தனை எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தாலும் அவர்கள் நிச்சயமாக நம்மை காப்பாற்றி கொடுத்து விடுவார்கள். இருந்தாலும் நமக்கு இந்த சோதனைகள்லாம் வருகிறதே, நமக்கு யார் இந்த சோதனைகளை எல்லாம் எதையேனும் செய்துவிட்டார்களோ என்று. அதனால்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குலதெய்வமும் இந்த வராகி அம்மாவும் இப்போது பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ என்று கூட நீ நினைக்கலாம். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது எதற்காகவும் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் இனிமேலும் நீ பயந்தால் அது உன்னுடைய தவறுதான். என் அன்பு குழந்தையே, நாங்கள் இருவரும் இருக்கும்போது வேறு யாராலும் தீங்கு செய்ய முடியாது அல்லவா? நாங்களே உன்னை காப்பதற்கு தான் மிகப்பெரிய அரணமாக நிற்கின்றோம் என்பதையும் நீ புரிந்து கொண்டு இனிமேலும் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். யாரை நினைத்தும் பயங்கொள்ள வேண்டாம். இப்போது உன்னை காப்பாற்ற நாங்கள் இப்போது உன் இல்லத்தை நோக்கி இருக்கின்றோம். என் பிள்ளையே, உனக்கு மிகப்பெரிய ஆபத்து கூட வர நேரிடலாம். ஆனால் என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனைகள் கூட வந்து நேரிடலாம். எப்போதும் இந்த அம்மா உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய சோதனைகளில் இருந்தும் ஆபத்துகளில் இருந்தும் உன்னை நிச்சயமாக தற்காத்து நல்ல உடல் நலத்தோடு உன்னை பாதுகாத்து கொள்வேன் என்பதையும் நீ ஒருபோதும் என் பிள்ளை நீ மறந்துவிட வேண்டாம். உன்னுடைய சில பிரச்சனைகளை எல்லாம் என் அன்பு பிள்ளையே தீர்ப்பதற்காகத்தான் உன்னுடைய குலதெய்வமானது உன்னிடத்திலே வந்து ஒரு விஷயத்தை சொன்னது. அதனால்தான் நான் இப்போது உன்னிடம் பத்திரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது அல்லவா? என் தங்கமே, இப்போது உனக்கு சோதனைகளை எல்லாம் கொடுத்ததற்கு ஒரு காரணமும் உண்டு. அது என்ன தெரியுமா? எதையும் காரணமில்லாமல் உன்னுடைய குலதெய்வமானது உனக்கு எந்த ஒரு சோதனையும் கொடுத்து விடாது என்பதையும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய பொறுமையை நிச்சயமாக சோதிப்பதற்காகத்தான் உன் குலதெய்வமானது இதை எல்லாவற்றையும் உனக்கு செய்து உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ படும் இன்னல்களில் இருந்து எல்லாம் உன்னை நிச்சயமாக இந்த அம்மா மீட்டெடுத்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னை வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகத்தான் என் தங்க பிள்ளையே இந்த அம்மா உனக்காக சோதனைகளையும் உனக்கான பிரச்சனைகளையும் எப்படி நீ கடந்து வந்தாயோ, வரவேண்டும் என்பது வழி நடத்தி சென்று கொண்டிருந்தாயோ, அதையெல்லாம் உன்னை சுற்றி இருக்கின்ற சில பேர் உன்மேல் வன்மத்தை கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா?
அதாவது உன்னை ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள் அல்லவா? அவர்களையும் நான் தடுத்து நிறுத்திவிட்டேன் என்பதை மறந்து விடாதே. அவர்களால் உனக்கு சிறு பிரச்சனைகள் வந்துவிடும் என்று மிக பெரிய எதுவும் ஏற்படாமல் உன் அம்மா நான் உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என் அன்பு பிள்ளையே, அதை நீ நினைவில் வைத்து கொண்டு நீ இது போன்ற சூழ்நிலையிலும் இது போன்ற மனிதரிடத்திலும் எப்போதுமே ஒதுங்கி இருக்க வேண்டும் என்பதை தான் உன் வராகி அம்மா நானும் உனக்கு அறிவுறுத்துகிறேன். உன்னுடைய குல தெய்வமும் உன்னுடைய குல தெய்வம் என்னிடத்தில் இதை தான் சொல்லிக் கொண்டிருந்தது. என் குழந்தையிடம் மிக பெரிய நல்ல குணம் ஒன்று இருக்கின்றது. யார் எதை சொன்னாலும் அவர்களை அப்படியே நம்பிவிடுகின்ற குணமும் அவர்களிடம் இருக்கின்றது. மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காத ஒரு குணமும் யாருக்கும் பெரிதாக நம்பும் பயன்படும் என் பிள்ளைக்கு இருக்கின்றது. அது சில நேரங்களில் பலன்களை கொடுத்தாலும் பல நேரங்களில் என் பிள்ளைக்கு துன்பங்களை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதையும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இவர்களையெல்லாம் என் பிள்ளைகளிடமிருந்து விலகி வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களால் என் குழந்தைக்கு மிக பெரிய பிரச்சனை ஒன்று இழக்க நேரிவிடும் என்றுதான் உன்னுடைய குலதெய்வமும் போராடி கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த தெய்வம் எப்போதுமே உனக்காக போராடி கொண்டிருக்கும் போது அதையெல்லாம் நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீயும் அதற்கான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். யார் யார் என்ன செய்ய வேண்டுமோ தேவையில்லாதவர்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இப்போது நிறைத்து விட வேண்டும் என்று அல்லது என் குழந்தை நீ அவருடைய நீயாகவே ஒதுங்கிவிட வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்திலே நான் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இப்போது நிச்சயமாக இது போன்ற மனிதரிடமிருந்து நீ ஒதுங்கி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மிகப்பெரிய ஆபத்தானது உன்னை விட்டு விலகிவிடும். அது மட்டுமல்ல, நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் இப்போது நிச்சயமாக உனக்கு உன் வாழ்க்கையில் நடந்து தொடர்ச்சியான வெற்றிகளை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. இது போன்ற மனிதர்கள் எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது என் பிள்ளையே நட்பினை வைத்து கொண்டு உன்னை கீழே தள்ளிவிட வேண்டும் என்றுதான் குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அவரிடமிருந்து நாம் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன் என்ற உறுதியோடு தான் நீ இருக்க வேண்டும் என்று. என் குழந்தையே, இன்பங்களும் துன்பங்களும் இரண்டர கலந்துதானே வாழ்க்கை இது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா?
என் அன்பு குழந்தையே, துன்பம் வரும்போதும் இன்பம் வரும்போதும் அதை நீ எப்போதுமே புரிந்து கொண்டு முகமலர்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். நான் இருந்து உன்னை எவ்வளவு பிரச்சனைகளில் இருந்தாலும் அதிலிருந்து எல்லாம் விரைவாகவே என் பிள்ளை நீ மீட்டெடுத்து வந்து விடுவேன் என்பதையும் மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய நம்பிக்கையில்தான் நீ எல்லா விஷயங்களையும் போட்டு செய்து கொண்டு வருகின்றாய். அதனால்தான் இந்த அம்மாவின் மீது இருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக உனக்கு ஒருபோதும் குறைந்துவிடக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் என்றும் நீ என்னுடைய செல்ல குழந்தை அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்திற்கான சூழ்நிலையை நான் நாள்தோறும் உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். நேரம் வரும்போது அதை நீயாகவே உணர்ந்து கொள்வாய். இல்லையே என்றாலும் உன்னால் முடியாததென்று யாராலும் சொன்னால் அவர்கள் நிச்சயமாக சொன்னதற்கான முழுமையான அர்த்தத்தை நீ பொருள் விளக்கிக் கொள்ள வேண்டும். உன்னை தவறாக வழி நடத்துவதற்கு சில சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் அன்பு பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்திற்காகவும் சூழ்நிலையிலும் கெட்ட விஷயத்தை யார் உன்னை செய்ய சொன்னாலும் இல்லை என்று என் பிள்ளை நீயாகவே செய்ய நினைத்தாலும் ஒரு நிமிடம் யோசித்து பார்க்க வேண்டும். அதை கடைசி நொடியில் அழித்து விட வேண்டும். உன்னுடைய வேலைகளை தடுத்து நிறுத்தவும் இது போன்ற சூழ்ச்சிகளை எல்லாம் அவர் செய்யத்தான் போகின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுப்பதற்காகத்தான் அவர்கள் நாள்தோறும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எதையாவது ஒரு சிக்கல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளியிலிருந்து எதையாவது யாராவது செய்து கொண்டால் நான் இதை உனக்கு சொல்லிவிட மாட்டேனா? ஆனால் அவர்கள் உடனிருந்து கொண்டே உன் வளர்ச்சியை தடை செய்கிறார்கள் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இப்போது இந்த வராகி அம்மா அதை நாள்தோறும் முயற்சியும் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதையும் உன்னிடம் கூறிக்கொண்டிருக்கின்றேன். இது போன்றவர்களை எல்லாம் ஒரு காலமும் உன் அருகில் நீ நெருங்கி விடாதே. அவர்களுக்கு இந்த வராகி அம்மா எப்போதுமே சரியான பாடத்தை கற்றுத்தரதான் போகின்றேன். அதற்கான சந்தர்ப்பமானது இன்னும் சில நாட்களில் வரப்போகின்றது. அதுவரை நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எல்லாமே தலைகீழாகவே மாறிவிட்டது. உனக்கு இது போன்ற ஏக்கங்களை எல்லாம் இருந்திருக்கலாம், வறுமைகளை எல்லாம் இருந்திருக்கலாம், அவமானங்கள் கூட என் பிள்ளைக்கு இருந்திருக்கலாம். அதையெல்லாம் காணாமல் போகக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நான் உன் வாழ்க்கையில் இருந்து உன் அம்மா நான் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன். என் அன்பு குழந்தையே, அதை நீ மறந்துவிடவும் கூடாது. உன் அம்மாவும் உன்னுடைய குலதெய்வமும் உனக்காக பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய ஆசீர்வாதங்கள் எங்கள் பிள்ளைக்காக உனக்கு என்றென்றும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாதல்லவா? இனி என் பிள்ளைக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.